ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி இந்தியா ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியிடுறாங்க. LRGBன்னு சொல்லக்கூடிய லாங் ரேஞ்ச் கிளைட் பாம்ஸை நம்மளோட படைகளில் நம்ம சேர்த்திருக்கோம். இந்த குண்டுகள் வந்ததுக்கு அப்புறமா இந்தியாவோட ஃபயர் பவர் அதிகமாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு ஸ்டாண்ட் ஆஃப் வெப்பனா ரொம்ப ஒரு 100 கிலோமீட்டர் தொலைவில் இருந்துட்டு கூட இதுக்கப்புறம் நம்மளால சீனாவோட பகுதிகளுக்குள்ள ஏவுகணை ஏவ முடியும், பாகிஸ்தானோட ஏர்ஃபீல்ட்ஸை நம்மளால டார்கெட் பண்ண முடியும்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. இந்த தொழில்நுட்பத்தை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான் கிட்ட இருக்கிறத விட நம்ம பல மடங்கு முன்னாடி இருக்கோம். ஆனா சீனாவுக்கு எதிராக இந்த ஒரு டெக்னாலஜி நம்மளால எப்படி செயல்படுத்த முடியும்? அது மட்டும் இல்லாம இண்டிஜினியஸா இந்த கிளைட் பாம்ஸை உருவாக்கக்கூடிய அந்த தொழில்நுட்பம் இந்தியா கிட்ட இருந்து மற்ற நாடுகளுக்கு கசிய போறதாகவும் இதுக்கு பின்னாடி ஒரு தகவல் இருக்கு. இதனால இந்தியாவுக்கு ஏற்படக்கூடிய அந்த ரிஸ்க்குகள் என்ன, நம்ம இந்த கேட்டகரியில எவ்வளவு வெப்பன்ஸை உருவாக்கி வச்சிருக்கோம், இது எல்லாத்தையுமே இந்த ஒரு பதிவுல பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் அகே Tamil Pokkisham TP Trendings. இந்த பாம்ஸை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த பாம்ஸை பத்தின ஒரு பேசிக் எக்ஸ்பிளனேஷன் நம்ம பார்த்தாகணும். ஏன்னா நிறைய பேருக்கு கிளைட் பாம்ஸுக்கும் கிளைடிங் கிட்டுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் கொஞ்சம் கன்ஃபியூஷனா இருக்குன்னே சொல்லலாம். ஒண்ணுமே இல்லை, இப்போ இரண்டாம் உலகப் போர் காலகட்டத்தெல்லாம் அதிகமாக வீசப்பட்ட குண்டுகள் ஏவுகணைகள் கிடையாது. ஏவுகணை வேற, குண்டுகள் வேற. இந்த ஏவுகணைகளை பொறுத்த வரைக்கும் கீழே அதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு மோட்டார் இருக்கும், அதுக்கான ஃபியூவல் அதுக்குள்ள இருக்கணும். பத்த வச்சா இந்த ராக்கெட் எப்படி பத்திக்கிட்டு மேலே பறக்குதோ அந்த மாதிரி அதுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த குவார்டினேட்ஸ், அதுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த இன்புட் மெக்கானிசம் வச்சு அந்த ராக்கெட் அந்த இலக்கை நோக்கி அதை செலுத்திட்டு போகணும். ஸோ எக்ஸ்டர்னலா ஒரு ப்ரெஷர் கிரியேட் பண்ணி அந்த ப்ரெஷர் மூலியமா கிடைக்கக்கூடிய அந்த உந்து விசையை பயன்படுத்தி செல்லக்கூடியது ஏவுகணைன்னு சொல்லலாம். ஆனா இதுக்கு அடுத்தபடியா இருக்கக்கூடிய அந்த குண்டுகள்னு சொல்றாங்களே, ஜஸ்ட் பாம்ஸ், இது கம்ப்ளீட்டா வேற ஒரு மெக்கானிசம். இனிஷியலா இது எந்த இடத்துல வச்சாலும் அந்த இடத்துல வெடிக்கிற மாதிரி அதை செட் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாம விமானங்கள்ல இருந்து டிராப் பண்ணாங்கன்னா நேரடியா கீழே ஒரு ஃப்ரீ ஃபாலிங் பாம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எந்த ஒரு எக்ஸ்டர்னல் விசையும் இல்லாம ஒரு பொருளை தூக்கி போட்டோம்னா அது நம்ம கொடுக்கக்கூடிய அந்த ஒரு ஃபோர்ஸ்னால எவ்வளவு தூரம் போயிட்டு விழுதுன்றதை மட்டுமே பயன்படுத்தி வெடிக்கக்கூடிய ஒரு வெடிபொருள் நிறைந்த ஒரு கலவை, இதை வந்து பாம்னு சொல்லுவாங்க. இப்ப இரண்டாம் உலகப் போருக்கு அடுத்தபடியா முதல் முறையா 1960கள்ல கிளைட் பாம்ஸ்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு தொழில்நுட்பத்தை அமெரிக்கா கண்டுபிடிக்கணும்னு முயற்சிகளை பண்றாங்க. ஏன்னா இரண்டாம் உலகப் போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒவ்வொரு நாடுகள் கிட்டயும் அவங்களோட ரிசர்வ்ல அவ்வளவு லட்சக்கணக்கான குண்டுகள் இருந்துச்சு. ஆனா தொழில்நுட்பம் வளர வளர, காலங்கள் இன்னும் மாற மாற இதுக்கான அந்த எஃபிஷியன்சின்றது குறைய ஆரம்பிச்சது. ஒரு பாயிண்ட் ஏவில் நம்ம குறி வச்சோன்னா அங்கிருந்து ஒரு 50 மீட்டர், 60 மீட்டர், ஏன் சில குண்டுகள் 100 மீட்டர் தள்ளி போயிட்டு விழுந்து அதோட செயல்பாடை அந்த இடத்துல குறைக்க ஆரம்பிச்சது. இப்போ அமெரிக்கா என்ன பண்றாங்கன்னா இந்த யூனிவர்சல் கைடன்ஸ் கிட்டுன்னு ஒன்று உருவாக்குறாங்க. இந்த ஜேடாம்ஸ் இது எல்லாமே வந்து இந்த ஒரு கிட்டுக்கு கீழே தான் வரும். இந்த தொழில்நுட்பம் எப்படி வேலை செய்யணும், நார்மலா இருக்கக்கூடிய ஒரு குண்டை எடுத்து அதுல இந்த விங்ஸ் அட்டாச் பண்ணுவாங்க. இந்த விங்ஸ் அட்டாச் பண்ணுறதுனா அந்த இறக்கைகளை சேர்த்து அதுக்கு எக்ஸ்டர்னலாக என்னென்ன விதத்தில் டார்கெட் கோஆர்டினேட்ஸை கொடுக்க முடியுமோ. இப்போதைக்கு பார்த்தோன்னா மெயினாக என்னென்ன இருக்குது? இனர்ஷியல் கைடன்ஸ் இருக்குது, சேட்டலைட் கம்யூனிகேஷன், GPS guidance இருக்கு. இதுக்கு அடுத்தபடியாக சில குண்டுகளில் வந்து லேசர் ஆப்டிக்கல், இந்த எலக்ட்ரானிக் ஆப்டிக்கல், இந்த ஒரு கைடன்ஸ் சிஸ்டம் எல்லாம் இருக்கு. இனிஷியல் ஸ்டேஜஸ்ல சேட்டலைட் கம்யூனிகேஷன், ஜிபிஎஸ்ஸையும் இனர்ஷியல் நேவிகேஷனையும் பயன்படுத்தி இந்த ஒரு கிளைடிங் கிட்ட உருவாக்குறாங்க. இதை உருவாக்கி முடிச்சதுக்கப்புறம் அதை சோதனை பண்றாங்க. சோதனை பண்ணதுல அமெரிக்காவுக்கு பெரிய வெற்றி. இந்த தொழில்நுட்பம் அமெரிக்காவுக்கு அடுத்தபடியாக தான் ரஷ்யா, சீனா போன்ற நாடுகள் கிட்ட வந்துச்சு. இப்போ உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு 10 நாடுகள் வரைக்கும் இந்த ஒரு டெக்னாலஜியில் டாப்ல இருக்காங்க. அதில் நம்ம இந்தியாவும் இப்போ ஒரு முக்கியமான இடத்தை பிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த பாம் எப்படி உருவாக்கப்பட்டதுன்னு பார்த்துட்டோம். இப்போ அடுத்தபடியாக இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்ப்போம். இந்த குண்டுகளை லான்ச் பண்ணுனா கண்டிப்பாக ஹையர் ஆல்டிடியூடுக்கு தான் போயணும். ஒரு 40,000 அடி, ஒரு 50,000 அடி உயரத்துலேருந்து லான்ச் பண்ணாதான் இந்த குண்டுகளால் அதோட டார்கெட்டை நோக்கி போக முடியும். அதே மாதிரி இதில் நிறைய ஸ்பெசிஃபிகேஷன்ஸும் இருக்குது. இப்போ ஒவ்வொரு குண்டுகளுக்கு ஏற்ற மாதிரி சில ரேஞ்ச் இருக்கும். சில குண்டுகள் ஜேடாம்லாம் பார்த்தீங்கன்னா 30லேருந்து 50 கிலோமீட்டர் போகும். ஜேடாம்ஸோட எக்ஸ்டெண்டட் ரேஞ்சுன்றது 70 கிலோமீட்டர் வரைக்கும் போகும். அதே மாதிரி இதுக்குன்னு சொல்லிட்டு இந்த தனித்தனி ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் எல்லாம் இருக்குது. இப்போ ஹை ஆல்டிடியூட்ல இருந்து இந்த குண்டுகளை லான்ச் பண்ணாங்கன்னா நேரடியாக கீழே இறங்கக்கூடிய அந்த குண்டுகளோட இறக்கைகள் ஓப்பன் ஆகும். இப்படி இறக்கைகள் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் அதுக்குள்ளேயே ஒரு ஆன்போர்டு கம்ப்யூட்டர், சின்ன ஒரு குட்டி கம்ப்யூட்டரானது இருக்கும். இதோட வேலை என்னன்னா அது பறக்கக்கூடிய உயரம், அது பறக்கக்கூடிய வேகம், அது எந்த திசையில போயிட்டு இருக்கு, இது எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி அந்த இறக்கைகளுக்கு தகவலை கொடுக்கும். இல்லைன்னா அந்த இறக்கைகளை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அந்த மோட்டார்ஸுக்கு தகவலை கொடுக்கும். இப்போ ஜிபிஎஸ்ஸையும் இனர்ஷியல் நேவிகேஷனையும் சிஸ்டமையும் வச்சு இப்போ நம்ம ஒரு 30 கிலோமீட்டர் தொலைவில் பறந்துட்டு இருக்கோம். நம்ம போகக்கூடிய தூரம் இன்னும் ஒரு 50 கிலோமீட்டர் இருக்கு. அதுக்கு ஏற்ற மாதிரி இதோட அந்த பின்னாடி இருக்கக்கூடிய அந்த ஃபிளிப்பர்ஸ் அட்ஜஸ்ட் பண்றது மூலியமா காத்துல கொஞ்சம் கொஞ்சமா தவழ்ந்துகிட்டே வந்து அது செல்லக்கூடிய டார்கெட் வரைக்கும் இதை இழுத்துட்டு போய் விழ வைக்கும். இப்படி விழக்கூடிய அந்த குண்டுகள் ரெண்டு ஃபியூஸ் மூலயமா மெயினாக வெடிக்கும். ஒன்று ப்ராக்சிமிட்டி, இன்னொன்று கான்டாக்ட் ஃபியூஸ். இது ரெண்டுமே ஆல்மோஸ்ட் ஒரே டைப் தான். இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோன்னா ஏர் பஸ்ட் ஃபியூஸ் எல்லாமே இருக்கு. தரையிலிருந்து ஒரு குறிப்பிட்ட உயரத்துக்கு மேலே வரப்போய் வெடிக்கக்கூடிய குண்டுகள் எல்லாமே இருக்கு. ஸோ இப்படி தான் இந்த கிளைட் பாம்ஸ்ன்றது ஒர்க் ஆகுது. இந்த கிளைட் பாம்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த ரஷ்யா உக்ரைன் போற எப்படி அர்மேனியா அசர்பைஜான் வார த வார் ஆஃப் ட்ரோன்ஸ் சொன்னமோ அதே மாதிரி இந்த வார் ஆஃப் கிளைட் பாம்ஸ்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ரஷ்யா சராசரியா ஒரு மாசத்துக்கு 1000 கிளைட் பாம்ஸ் வரைக்கும் உக்ரைன் மேல ஏவிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் சோவியத் யூனியன்ல இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஆர்சனல்ல இந்த UMPC கிட்ட பயன்படுத்தி இப்போ அதிகமான கிளைட் பாம்ஸை ரஷ்யா உருவாக்கிட்டு இருக்காங்க. இப்படிதான் இது ஒர்க் ஆகுது. இப்போ வரைக்கும் பார்த்தோன்னா உலகத்திலேயே அதிகமான கிளைட் பாம்ஸ் வச்சிருக்கக்கூடிய ஒரு நாடாவும் ரஷ்யா தான் இருக்காங்க. ஏன்னா அவங்களோட ஆர்சனல் அந்த அளவுக்கு பெருசா இருந்துச்சு. இதுக்கு அடுத்தபடியாக அமெரிக்கா, சீனா இந்த மாதிரி எல்லா நாடுகளும் இருந்துட்டு இருக்காங்க. சமீபத்தில் இப்போ நம்ம நடத்திருக்கக்கூடிய இந்த சோதனையானது இந்த ஒரு லிஸ்ட்ல இந்தியாவை ஒரு முக்கியமான பொசிஷனுக்கு கொண்டு போயிருக்கு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கிளைட் பாம்ஸ்ல நம்ம கிட்ட மேஜரா எந்த ஒரு ரிசர்வும் கிடையாது. நம்ம கிட்ட சால்னு ஒரு வெப்பன் சிஸ்டம் இருக்கு, smart anti airfield weapon system. அதோட ஒரு அப்கிரேடட் இல்லைன்னா அதோட ஒரு அடுத்த வேரியன்ட்னு இதை சொல்லலாம். ரெண்டுத்துக்கும் வந்து நிறைய வித்தியாசங்கள் இருந்தாலும் இதோட இன்னொரு வெர்ஷன் இல்லை இதோட அடுத்த கட்டம்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு கிளைட் பாம்ஸ் சொல்லலாம். ஸோ இந்த கிளைட் பாம்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம கிட்ட மெயினாக 3 வேரியன்ட் இருக்கு. 3 இல்லை 2 தான். இந்த ஜெயிலர் படத்தில் வர மாதிரி அங்கே மூணாவதா ஒரு ஆள் இருப்பான்ற மாதிரி மூணாவதா அது ஒரு தனி கேட்டகரி, அதை நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன். மெயினான இந்த 2 வேரியண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று கௌரவ், இன்னொன்று கௌதம். கௌரவ பொறுத்த வரைக்கும் 1000 கிலோ எடையுடைய ரஷ்யாவோட இந்த FAB series இருக்குல்ல, 500, 1000 அந்த மாதிரி ஒரு கேட்டகரியில் இருக்கக்கூடிய 1000 கிலோ எடையுடைய ஒரு கிளைட் பாம். இதுக்கு அடுத்தபடியா கௌதம பார்த்தோன்னா இதுக்கு அந்த அளவுக்கு வெயிட் கிடையாது. அதே மாதிரி இதுக்கு வந்து எக்ஸ்டர்னல் ஆடட் ஃபின்ஸும் கிடையாது. இதோட மேக்ஸிமம் ரேஞ்சுன்றதே ரொம்ப கம்மி தான், வெறும் ஒரு 60லேருந்து 70 கிலோமீட்டர்கள் தான். அதுவும் இதோட ஒட்டுமொத்த எடைன்றதே 100 கிலோகிராம் தான். இதில் 100 கிலோகிராம்ல 75 கிலோவுக்கும் கூட அதில் வெடிப்பொருளானது இருக்கும். ஸோ இந்த ரெண்டு மெயினானது தான் நம்ம இப்போ இந்திய விமானப்படையில் இருக்கு. அதுலேயும் கௌரவ நம்மளோட படைகளை நம்ம சேர்த்துட்டோம். சேர்த்தது மட்டும் இல்லாமல் இந்தியாவோட விமானப்படையும் இந்தியாவோட கப்பற்படையும் அதை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ மூணாவதாக இருக்கிறது பேர் என்னன்னா, அது ஜஸ்ட் ஒரு பாம்பு மட்டும் கிடையாது. அதுக்குன்னு தனியாக அவங்க குண்டுகளை உருவாக்கிட்டு இருந்தாலும் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சுதர்ஷன் கைடன்ஸ் கிட்டுன்றது இப்போ ஒரு அடுத்த கட்டத்தை எட்ட ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கான ப்ரொடக்ஷன் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதனால தான் அதை நான் மூணாவது லிஸ்ட்ல வச்சிருக்கேன். ஸோ இந்த கௌரவ் அண்ட் கௌதமை பொறுத்த வரைக்கும் கௌரவ் கௌதமை விட ரொம்பவே டெட்லியஸ்டான ஒரு குண்டுன்னு சொல்லலாம். ஏன்னா இதோட ஒட்டுமொத்த எடை 1000 கிலோவுக்கும் கூட இருக்கிறதுனால இதனால மேக்சிமம் 280 கிலோவுக்கும் அதிகமான பிளாஸ்ட் ஃப்ராக்மெண்டேஷன் வார்ஹெட்டை எடுத்துட்டு போயிட்டு எதிரிகளோட பொசிஷன்ஸ் மேலே போட முடியும். இப்போ இன்கேஸ் நம்ம வந்து நாளைக்கு சைனா கூட ஒரு பிரச்சனை, இல்லை பாகிஸ்தான் கூட ஒரு பிரச்சனை, ரெண்டு நாடுகள் இல்லை ரெண்டு நாடுமே வேணாம், பங்களாதேஷ்லாம் வேண்டாம், இப்போ இந்த நாடுகள் கூட ஏதாச்சும் ஒரு பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னு வைங்க, நம்ம ஒரு ஸ்டாண்ட் ஆஃப் ரேஞ்சிலேருந்து, ஸ்டாண்ட் ஆஃப் ரேஞ்சுன்னா என்னன்னு கேட்காதீங்க, தொலை தூரத்திலிருந்து ஒரு சேஃபஸ்ட் டிஸ்டன்ஸ்லேருந்து எந்த தொலைவு வரைக்கும் நம்மளால ஒரு ஏவுகணையை செலுத்த முடியுதோ அதை தான் ஸ்டாண்ட் ஆஃப் டிஸ்டன்ஸ்னு சொல்லுவாங்க. இதை ஸ்டாண்ட் ஆஃப் வெப்பன் சிஸ்டம்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஹேமர் பாம்ஸ் இஸ்ரேலில் இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அந்த ஹேமர் வெப்பன் இது எல்லாமே ஸ்டாண்ட் ஆஃப் வெப்பன் கேட்டகரியில தான் வரும். உக்ரைனும் அதை பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தொலை தூர, அதாவது அவங்களோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமோட அவுட் ஆஃப் ரேஞ்சில் இருந்தே நம்மளால இந்த ஏவுகணைகளை செலுத்த முடியும். இப்படி செலுத்தக்கூடிய அந்த ஏவுகணைகள் ரேடார்னால அந்த அளவுக்கு ஈஸியாக கண்டுபிடிக்கவே முடியாது. ஏன்னா ரேடார் வந்து ஒரு பாம்பை கண்டுபிடிக்குதுன்னா அதுக்கு அதோட ரேடார் கிராஸ் செக்ஷன்றது அதிகமாக இருக்கணும். ஆனால் இது எந்த விதமான இன்புட்டும் இல்லாமல் காலத்தில் ரொம்ப தவந்துக்கிட்டே, அதுவும் இதோட அந்த ஃப்ரண்ட் வியூன்றது அதிகமாக ஆர்சிஎஸ் இன்புட்டை கொடுக்காத மாதிரி ஒரு டிசைனில் இருக்கும். நான் இந்த ஒரு கிளைட் பாம்பு மட்டும் சொல்ல, எல்லா கிளைட் பாம்ஸுமே தான் உலகத்தில் எந்தெந்த நாடுகள் வச்சிருக்காங்களோ அதோட அந்த ஃப்ரண்ட் ஆங்கிள் வியூ நம்ம பார்த்தோன்னா அதிகமாக ஆர்சிஎஸை கொடுக்காத மாதிரி தான் இருக்கும். அப்படி இருக்கப்போ எதிரிகளோட ரேடார் டிஃபென்ஸ் சிஸ்டம்னால எந்த ஒரு அமைப்புகளாலையும் இதை இன்டர்செப்ட் பண்ண முடியாது. ஆனால் இதில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ் என்ன தெரியுமா? இதை லான்ச் பண்ணணும்னா நம்மளோட Su-30MKல இதை இன்டெகிரேட் பண்ணிட்டாங்க, ஜாகுவாரில் இதை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, தேஜாஸ்ல யூஸ் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. இந்த விமானங்கள் எல்லாமே ரொம்ப ஹை ஆல்டிடியூடுக்கு போயாகணும். இப்படி ரொம்ப லோ ஆல்டிடியூட்ல வந்துட்டு திடீர்னு ஹை ஆல்டிடியூட் கிளைம்ப் ஆகிறப்போ கிளைம்ப் ஆக ஆரம்பிச்ச அடுத்த சில வினாடிகள்லேயே எதிரிகளோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் ரேடார்ல நம்மளோட விமானம் சிக்கிடும். இப்படி நம்மளோட விமானம் சிக்கிறது மட்டும் இல்லாம உள்ள வரக்கூடிய அந்த அத்தனை இன்புட்ஸையும் சுத்தி இருக்கக்கூடிய அவங்களோட integrated air defence system command சென்டருக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணிடும். ஸோ ஒரு ஆங்கிள் நமக்கான த்ரெட் இல்லைனாலும் மல்டிபிள் ஆங்கிள் நம்ம சர்வேலன்ஸ்ல ஈடுபட்டு இருப்போம். இதை ஓவர் கம் பண்றதுக்கு என்ன வாய்ப்பு இருக்கு, இதை ஓவர் கம் பண்றதுக்கு வேற ஏதாச்சும் ஆப்ஷன் இருக்கான்னு பார்த்தோன்னா அதுக்கு வேற ஆப்ஷனே கிடையாது, ஒன்னே ஒன்று தவிர. இந்த மாதிரி ரொம்ப டெரைன் ஹக்கிங்ல ரொம்ப லோ ஆல்டிடியூட்ல பறக்கக்கூடிய விமானங்கள் டீகாய்ஸை இந்த இடத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. இந்த டீகாய்ஸை இம்ப்ளிமெண்ட் பண்றதுனா நம்ம கிட்ட இந்த கேட்ஸ் வாரி ப்ரோக்ராம் இருக்குல்ல, அதே மாதிரி சிக்னலை எமிட் பண்ணக்கூடிய மல்டிபிள் ட்ரோன்ஸை இந்த இடத்துல டார்கெட் ட்ரோன்ஸாக இருக்கட்டும் எல்லாத்தையுமே இந்த இடத்துல லான்ச் பண்ணுவாங்க. அப்படி லான்ச் பண்ணுறப்போ இது சின்ன ஒரு கன்ஃபியூஷனை எதிரிகளோட ரேடாரில் ஏற்படுத்தும். இந்த ஒரு நேரோ கேப் இருக்கு பாருங்க, அதை நம்ம ப்ராப்பராக யூஸ் பண்ணால் மட்டும்தான் நம்மளோட விமானங்களுக்கு சேதாரம் இல்லாமல் இதை நம்ம லான்ச் பண்ண முடியும். இல்லை எனக்கு வந்து இந்த நேரோ கேப் எல்லாம் தேவையில்லை, எனக்கு இது எதுவுமே தேவையில்லை, எனக்கு ஓவர் கான்ஃபிடன்ஸ் இருக்குது, நான் வந்து யாரோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமும் இந்த இடத்துல பெருசாக எடுத்துக்க மாட்டேன், நான் தான் பெரிய ஆள் நினச்சேன்னா இதை எப்படி வேணால் லான்ச் பண்ணலாம். ஆனால் அந்த ரிஸ்க் ஃபேக்டர்னு ஒன்று இருக்குது. நான் இப்போ சொல்கிறதுக்கு முக்கியமான காரணம், இந்த வீடியோ கீழே நிறைய பேர் வந்து பாகிஸ்தானையும் பங்களாதேஷையும் கம்பேர் பண்ணுவாங்க. பங்களாதேஷ்லாம் வந்து இந்தியா கூட கம்பேரே பண்ணக்கூடாது, அதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா இப்போ நடந்துட்டு இருக்க பிரச்சனைகள்லாம் பார்த்தோன்னா நமக்கு மெயினான த்ரெட்ன்றது சைனா மட்டும்தான். அதுக்கு நீங்கள் எதிரி நம்ம அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாது. பாகிஸ்தான் இப்போ இருக்கக்கூடிய நிலைமையில நேரடியாக இந்தியா கூட ஒரு யுத்தத்துக்கு வர மாட்டாங்க. இன்கேஸ் வந்தாங்கன்னா அதுக்கப்புறம் மொத்தமாக படுத்துருவாங்க. எப்படி வந்து லாஸ்ட்டாக நடந்த வாரில் ஒரு 30-40 வருஷம் பின்னாடி போனாங்களோ அதே மாதிரி ஒரு பிரச்சனை உங்களுக்கு திரும்ப வந்துடும். ஸோ இது எல்லாத்தையும் கணக்கில் வச்சு பாகிஸ்தானை நான் இது கூட கம்பேர் பண்ணல, அதே மாதிரி பங்களாதேஷையும் இது கூட கம்பேர் பண்ணாதீங்க. இந்த மாதிரி நமக்கான ரிஸ்க் ஃபேக்டர் கம்மியாக இருக்கும்னா இந்த ஒரு டாக்டிக்ஸை பயன்படுத்துறது மட்டும்தான் நமக்கான ஒரு மெயினான ஒரு விஷயமா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு குண்டை பற்றி இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லிட்டா, இதை நம்ம டிஆர்டிஓ தான் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய எம்எஸ்எம்இஸோட அந்த கோஆப்ரேஷனும் இருக்குது. நிறைய சின்ன சின்ன நிறுவனங்கள் சேர்ந்து இந்த ஒரு கைடன்ஸ் கிட்ட உருவாக்குனது மட்டும் இல்லாமல் இந்த குண்டை உருவாக்கி இப்போ இந்தியாவோட ஆர்மி கொடுத்துருக்காங்க. இப்போ இந்தியாவோட நேவி அண்ட் ஏர்ஃபோர்ஸை பொறுத்த வரைக்கும் முதல் கட்டமாக ஒரு 140 குண்டுகளை இந்த ஒரு லிஸ்ட்டில் ஆர்டர் கொடுத்து அவங்களோட படைகளை சேர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் இது இன்னமும் நிறைய வளர ஆரம்பிக்கும். ஸோ இந்த எம்எஸ்எம்இன்ற வார்த்தையை நான் ஏன் திரும்ப இந்த இடத்துல சொல்கிறேன்னா, இந்தியன் டிஃபென்ஸ் ப்ரோக்ராமில் இல்லை இந்த மாதிரி இந்தியாவோட டிஃபென்ஸ் துறையில் நிறைய ஓப்பனிங்ஸ் இருக்குது. ஓப்பனிங்ஸ்ன்றதுனா ஜஸ்ட் இண்டிவிஜுவல் பர்ஃபார்மன்ஸ்க்கு மட்டும் கிடையாது. நீங்கள் ஏதாச்சும் ஒரு ஸ்டார்ட் அப் ரெடி பண்ணுறீங்க, உங்களால் ட்ரோன் கல்ச்சரில் இல்லை ட்ரோன் சம்மந்தப்பட்ட துறைகளில் உங்களால் பெருசாக சாதிக்க முடியும்னா உங்களுக்கான ஓப்பனிங் இந்த இடத்துல நிறைய இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இப்போ உங்கள் வீட்டில் சின்ன பிள்ளைங்களெல்லாம் செல்லை கொடுக்குறீங்கன்னா அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சில விஷயத்தையும் சொல்லுங்கள், இவ்வளோ இதுக்கு பின்னாடி இருக்குது. ஏன்னா இது எல்லாமே ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சயின்டிஃபிக்கான விஷயம். ஒரு கேமுக்குள்ளே நம்ம போகிறப்ப நமக்கு எந்த அளவுக்கு அட்ரலின் பூஸ்ட் ஆகுதோ இல்லை எந்த அளவுக்கு நமக்கு ஒரு அட்ரலின் ரஷ் ஏற்படுதோ அதை விட பெரிய விஷயம் இந்த ட்ரோன் சம்மந்தப்பட்டது படிக்கிறப்பவும் அந்த ட்ரோனை ப்ராக்டிக்கலாக ரெடி பண்ணுறப்பவும் ஏற்படும். ஸோ குழந்தைகள் கிட்ட இந்த மாதிரி விஷயத்தை கொண்டு போயிட்டு சேருங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு இருக்கக்கூடிய கரண்ட் ஜென்ரேஷன் கிட்ட மோஸ்ட் ஆஃப் ஃபோன் அடிக்ட் தான் நான் பார்க்குறேன். ஏன் நானுமே சில நாள் அப்படி தான் இருந்தேன். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் கிட்ட இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டு போங்க. இது எல்லாமே ஸ்லோ பாய்சன் மாதிரி தான் ஒர்க் ஆகும். இந்த இடத்துல ஸ்லோ பாய்சன்றது நான் தப்பாக எதுவும் மீன் பண்ணலை. இந்த ட்ரோன் டெக்னாலஜி, இந்த டிஃபென்ஸ், இது எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அடிக்ட் ஆக ஆரம்பிச்சிடும். அவங்க இன்ட்ரெஸ்ட் எடுத்து முதல் விஷயம், முதல் நான் டாபிக் எடுத்து பார்க்குறப்போ ஓகே இது ஏதோ பார்க்குற மாதிரி இருக்குன்னு தோணும். ரெண்டாவது நாள் பார்க்குறப்ப அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும். மூணாவது நாள் அவனே ஏதாச்சும் ஒன்று ட்ரை பண்ணணும்னு நினைப்பான். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் கிட்ட கொண்டு போயிட்டு சேருங்க. நம்மளோட இந்திய பாதுகாப்புக்காக நம்ம செயல்படுத்தப்பட்ட மாதிரியே இருக்கும், நம்மளும் புதுசாக ஒரு விஷயத்த பண்ண மாதிரி இருக்கும், அதில் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி இருக்கும். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் வந்து விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கே.